நம்மளோட எல்லா தேவைகளையும் பிரபஞ்சம் நிறைவேற்றி தரும்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் ஒருவேளை பிரபஞ்சம் என்னுடைய எந்த தேவைகளையும் நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அப்போ ஒரே ஒரு தடவை மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்க பொதுவா எல்லாருக்குமே பல பல தேவைகள் இருக்கும் அந்த தேவைகளை எப்படியாவது அடைய முடியுமான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க நீங்க எதிர்பார்க்கிற தேவைகளை பிரபஞ்சத்தால நிச்சயமா உங்களுக்கு தர முடியும் பிரபஞ்சத்தோட சக்தியை பத்தி எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும் இந்த சக்திகளை நம்ம உணர உணர நம்ம வாழ்க்கையில வெற்றிகளும் செல்வங்களும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்னோட தேவைகளை எப்படி கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட பிரபஞ்சத்து கிட்ட ஒரு விஷயத்த கேட்டால் அது உடனே எனக்கு தந்துருமா என்னோட வார்த்தைகளுக்கும் என்னுடைய எண்ணங்களுக்கும் சக்தி இருக்கா இந்த மாதிரி சந்தேகங்கள் பல பேருடைய மனசுல ஒரு கேள்வியாக இருக்கு நமக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முழு மனசோட கேட்டா பிரபஞ்சம் நிச்சயமா தரும் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய வார்த்தைகளும் பிரபஞ்ச ஆற்றலை தூண்டி நீங்க கேட்ட விஷயத்த உடனே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய்யுது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜ் படிக்கிற பையன் டெய்லியும் சொல்றான் என்னுடைய எக்ஸாம்ல நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன் இப்படி டெய்லியும் பிரபஞ்சத்தை பார்த்து இதே வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்போ அவன் சொன்னது மாதிரியே ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறான் இதுக்கு காரணம் அவனுடைய பாசிட்டிவான வார்த்தைகள் தான் அந்த வார்த்தைகள் பிரபஞ்சத்துடைய ஆற்றலை தூண்டி அவனை ஜெயிக்க வைக்குது இந்த மாதிரி நம்ம ஒரு முழு மனசோட பிரபஞ்சத்துக்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டா நம்ம கேட்டத அந்த பிரபஞ்சம் கண்டிப்பா நமக்கு தந்தே தீரும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்க கேட்க அள்ளி அள்ளி தந்துகிட்டே இருக்கும் அது எதுவா வேணாலும் இருக்கலாம் பணமா இருக்கலாம் இல்ல நிம்மதியா இருக்கலாம் மகிழ்ச்சியா இருக்கலாம் இல்ல வெற்றியாக கூட இருக்கலாம் இப்படி எதுவா வேணாலும் இருக்கலாம் நீங்க மனசார உணர்ந்து கேட்டால் பிரபஞ்சம் கண்டிப்பா உங்களுக்கு அதை தரும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தினமும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில உறுதி மொழிகளை நான் உங்களுக்கு சொல்லி போறேன் அதை கேட்டு நீங்களும் என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க இத கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்து போய் உக்காந்துக்கோங்க உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க உங்க கண்களை இறுக மூடுங்க நான் சொல்றத அப்படியே என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை எனக்கு அனைத்தும் சாத்தியமே பிரபஞ்சம் என்னை நேசிக்கின்றது நான் நினைப்பதெல்லாம் நடக்கின்றது என் எதிர்காலம் பிரகாசமாக மாறுகின்றது என் மனதில் அமைதி நிரம்பியுள்ளது பிரபஞ்ச சக்தி என்னிடம் இருக்கின்றது பிரபஞ்சம் என்னை நம்பிக்கையுடன் வழிநடத்துகின்றது நான் விரும்பிய அனைத்தும் எனக்கு கிடைக்கின்றது எனது நம்பிக்கை எனது சக்தி நான் பிரபஞ்சத்தின் ஆற்றலை உணர்கிறேன் நான் பிரபஞ்ச சக்தியுடன் ஒத்திசைவாயிருக்கின்றேன் நான் கேட்பதை பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது என் வாழ்க்கையில் பிரபஞ்சோளி வீசுகின்றது என் எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கின்றன நான் பிரபஞ்சத்தின் முழு சக்தியை உணர்கின்றேன் எல்லாமே எனக்கு சாதகமாக நடக்கின்றது நான் செழிப்புடன் வாழ தகுதியானவன் பிரபஞ்சம் எனக்கு வழிகாட்டுகிறது நான் கேட்டதை விட அதிகமாக பெறுகின்றேன் என் நம்பிக்கை என் கனவுகளை உயிர்ப்பிக்கிறது என் வாழ்க்கை பிரபஞ்ச ஆற்றலினால் நிரம்பியுள்ளது நான் உயர்ந்து கொண்டே இருக்கின்றேன் என் வாழ்வில் எல்லாம் எளிதாக கிடைக்கின்றது நான் பிரபஞ்சத்துடன் ஒற்றுமையாக இருக்கின்றேன் நான் வெளிச்சமாக பிரகாசிக்கின்றேன் பிரபஞ்ச சக்தி என்னுள் பாய்கிறது நான் நினைப்பதையும் பேசுவதையும் பிரபஞ்சம் கவனிக்கின்றது நான் எதையும் ஈர்க்கும் சக்தி கொண்டவன் எல்லாமே எனக்காக நடக்கின்றது என் எதிர்பார்ப்புக்கு மேல் பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது என் மனதில் மகிழ்ச்சி அமைதி நம்பிக்கை நிரம்பியுள்ளது இன்று ஒரு அற்புதமான நாளாக மாறுகின்றது பிரபஞ்சமே நான் விரும்பியதை எனக்கு தந்துவிடு எனது ஆசைகள் எளிதாக நிறைவேறுகின்றன நான் செழிப்பில் வாழ்கின்றேன் பிரபஞ்ச சக்தி என் பக்கம் இருக்கின்றது நான் நல்லவற்றை என் பக்கமாக ஈர்க்கின்றேன் எந்த தடையாலும் என்னை தடுக்க முடியாது பிரபஞ்சமே எனக்கு முடிவில்லாத வாய்ப்புகளை தருகின்றது நான் என் கனவுகளை நிறைவேற்றுகின்றேன் நான் சுதந்திரமானவன் நான் கேட்பதை பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது இன்று முதல் நான் செல்வந்தராக மாறுகின்றேன் இன்று மிகப்பெரிய சொத்துக்கள் என்னிடம் வந்து சேர்கின்றன நான் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுள்ளேன் என் கனவுகள் அனைத்தும் நிஜமாகின்றன நான் கேட்பதை பிரபஞ்சம் தந்து கொண்டே இருக்கின்றது நான் மிகப்பெரிய வெற்றியை ஏற்கின்றேன் எல்லாமே என் உயர்வுக்காக நடக்கின்றது பிரபஞ்சமே என் கனவுகளை உண்மையாக்கிவிடு என் எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது நான் கேட்டதை விட அதிகமாக பெறுகின்றேன் எல்லாம் மிக எளிதாக நடக்கின்றது என் மனம் அமைதியாகிறது நான் எங்கு சென்றாலும் வாய்ப்புகள் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றன பிரபஞ்சம் தினமும் என்னை ஆசீர்வதிக்கின்றது நான் செல்வத்தையும் நிம்மதியையும் என் வாழ்வில் ஈர்க்கின்றேன் நான் பிரபஞ்ச பேராற்றலுடன் இணைந்துள்ளேன் எல்லாம் எனக்காகவே மாறுகின்றன பிரபஞ்ச சக்தி என் வாழ்க்கையை மாற்றிவிட்டது நான் கேட்பதை உடனே பெறுகின்றேன் நம்பிக்கை எனது மிகப்பெரிய சொத்து நான் நினைப்பதை உடனே பெறுகின்றேன் நான் உயர்வதை யாராலும் தடுக்க முடியாது பிரபஞ்சம் எனது நண்பனாக இருக்கின்றது பிரபஞ்சம் எப்போதும் என்னை கண்காணிக்கின்றது பிரபஞ்சத்திடம் கேட்டு எதையும் சாதிக்க என்னால் முடிகின்றது என் வாழ்க்கை ஒரு அற்புத சக்தியாக மாறுகின்றது நான் பிரபஞ்ச சக்தியின் ஒரு பகுதியாக இருக்கின்றேன் எனது தேவைகளை அறிந்து பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது நான் கேட்பதை முப்பது மடங்காக எனக்கு தருகின்றது பிரபஞ்சம் எனக்கு பல வரங்களை தருகின்றது நான் ஒரு வெற்றி வீரனாக மாறுகின்றேன் பிரபஞ்சமே நான் கேட்டதை உடனே எனக்கு தந்துவிடு பிரபஞ்சத்திற்கு நன்றி பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி நான் கேட்டதை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன் எனது வாழ்வில் செல்வ செழிப்பை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன் எனது வாழ்வில் குழந்தை செல்வத்தை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன் என் உள்ளத்தில் அமைதியையும் நிம்மதையையும் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன் என்னை இம்மட்டும் காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன் நன்றி பிரபஞ்சத்துக்கிட்ட இப்படி கேட்டு உங்க வாழ்க்கையில இப்பவே உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள ஆரம்பிங்கள் முழு மனசோட பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் பிரபஞ்சம் கண்டிப்பா நிறைவேற்றி தரும் நீங்க கேட்குற ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க பெற்றுக்கொள்ளும் போது கண்டிப்பாக பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி நன்றி சொல்றது அப்படின்றத பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து என்னன்றத கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படியே மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க சேமிக்க நன்றி